ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு கண்டென்ட் தான். நம்ம வீட்டில் என்ன எப்படி பொங்கல் வைக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபுல் vlog தான் போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாக பாருங்கள். நைட்டு கோலம் போடுறதுலேருந்து நம்ம பொங்கல் சாப்பிட்ற வரைக்கும் ஃபுல்லாக vlog போட்டிருக்கேன்.
என்னடா
நம்ம வீட்டு பொங்கல் அவ்வளோதான்.
பொங்கல் சட்டி போட்டிங்களாடா?
ஓகே, ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்பா சரிங்க, அந்த குளத்தை எடுத்துட்டு.
ஓகே, பொங்கலுக்கு வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கோலம் காலையில் சூப்பராக தெரியுதுங்க. இங்கே வாடா,
ஆ, வாணி செல்வி, நல்லா இருக்கிறப்பா.
இங்கே இல்லை சூப்பராக இருக்கு சேலை.
நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
நேரா நேரா நில்லுடா.
அடாடா, உனக்கு எனக்கு ஓட்டப்பல் நேரம் இருக்கு.
வணக்கம்.
நாளா
அனைவருக்கும்
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
தம்பி என்ன பண்றா?
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனுப்பாருங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே,
அப்புறம் குணசேகரன்
ம்.
எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க, சாப்பிடலாம் வாங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஐயே ஐயோ ஐயே,
எங்க ஜோதி அக்காங்க வச்சிட்டு இருக்காங்களா?
எப்படிதான் வைக்கிறது? எப்படிதான் வைக்கிறது? வயிற்று சீக்கிரமா
இது
ஏன் தலையில படுறது? தலிக்கோ சாமி, தலிக்கோ சாமி.
தலிக்கோ சாமி, தலிக்கோ சாமி.
நீ தள்ளி அங்கே தள்ளி போ நீ. ஓ, அப்படி வச்சா போமாப்பா.
ம், நின்னுக்குருமா?
இந்த மேலே கட்டிடுவோம், வேணா கட்டிடுவோம். நின்னுக்குறோம். ம்.
ம்.
ஓகேவா?
ம்.
இது வளைஞ்சிருக்கு சோகை.
இன்னொரு கல் அப்படி வை அங்கிட்டு.
அவ்வளோ தூரமாக வைக்கிறீங்க?
தள்ளிக்கிறோம் தள்ளிக்கலாம். அப்படி வை, அந்த பக்கம் வை.
ம்.
இரு, இன்னொரு கல் வை, இன்னொரு கல் வை.
பொங்கலுக்கு 3 ட்ரெஸ் எடுத்திருக்கு. அப்படியே அங்கேயே உள்ளே இரு. போய் நீயும் சாப்பிடணும்ல?
ம்.
சாப்பிடவா?
அழிஞ்சிருச்சு.
நல்லா தான்டா இருக்கு, அழியலடா.
வாங்க சாப்பிடுவோம்.
இரு, என்ன?
போர் அடிக்குது, ஒரு ரவுண்டு போயிட்டு போறேன்.
வாங்க, அப்படியே உட்காருங்கன்னு பாக்குறேன்.
3 நாள் பொழுது ஓட்டுறது கஷ்டம்தான். அதான் அது என்ன ஓடிக்கிறதுனா ஒரு இருப்பாரு. செல் எடுத்து வந்துறியா?
பால் ஊற்றிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு.
அப்படியே இருக்கட்டும்யா, ஒன்றும் தொடாத. ஏன் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. இது அம்மா.
எதுக்கு சொல்லுகிற?
இப்படியே தொங்கணும், அப்பதான்.
அது முந்தி தொங்கியே இருக்கட்டும், அதான் நல்லா அழகா இருக்கும்.
அம்மா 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 தான் நல்லா சொல்லுவா, நாங்க கொடுக்க மாட்டோம்.
பூரா பால் ஊத்துறது, அப்புறம் ஊற்றிக்கோ.
கொஞ்சம் தான் ஊற்றுவோம்.
ஏப்பா, சரியா இருக்கா உன் சட்டி பாரு. இல்ல.
ம்.
சாப்பிடு.
இங்க இரு, லிப்ஸ்டிக்ல ஒட்டாம அப்படியே பதறாம சாப்பிடணும்.
இது மேலே கொஞ்சம் பிடிச்சி ரெண்டாவது வச்சுக்கலாம்.
தண்ணி தரேன், போய் வாங்கி.
பொங்கல் இப்பெல்லாம் பொங்கல்
அப்படியே அந்த குச்சி
கொஞ்சம் லேட் ஆகும்டா.
என்ன லேட் ஆகுமா?
எப்படி எரியும் பாரு.
இந்த இது சோறு போடலையா தாத்தா உனக்கு? அதுவே சாப்பிட்டு இருக்கியா? நல்லா தான் இருந்துச்சு. சோறு போய்
நனைஞ்சா போதும். லேசா கூட நனைஞ்சா போதும்.
ஓலை இல்லை, ஓலை ஓலை போட்டு.
நான் நல்லா சாப்பிட்டேன்.
பட்டன் பட்டன் பட்டன்.
ரொம்ப
இதே மாதிரி எரிஞ்சதுன்னா இதை சொல்றாளா இல்லையா? இதோ
அப்படி இல்ல, அப்படி இல்ல, இந்தா. அப்படி
சொல்றோம். சத்தம் வருதா இல்லையா? இப்படி இப்படியாமா?
எப்படி செய்வாங்க பொங்கலுக்கு? எப்படி செய்வாங்க? சத்தம் போட்டு சொல்லு.
சத்தமா போடணும்.
அப்படி இல்லையே.
எப்படி சொல்லுவாங்க?
தண்ணி கொதிக்கணும்ல, தண்ணி சூடான.
பாப்பா, எதுக்குடா இது செய்கிறாங்க? இது எதுக்கு செய்கிறாங்க?
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலா? இது என்ன பொங்கல் செலிப்ரேஷனா? ம்.
கை கலந்தா வழி இறக்கும் தங்கமே தங்கம்.
பொங்கல் பொங்கல்.
தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம்.
அந்த காலம்.
ம், இங்கிட்டு வா.
அந்த காலம்.
அந்த காலத்துல
சேலை சூப்பராக கிடதுங்க. பொங்கல் பொங்கல் என்ன சொல்லுவாங்க?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அப்படி சொல்லுவாங்களா?
ஒரு சைடு கொதிக்கிற மாதிரி இருந்தது, அப்புறம் குப்புன்னு வந்துருச்சு.
நீ சொல்லல பாப்பா.
திடீர்னு நான் என்ன நேரம் சொல்ல மாட்டேன்.
பாப்பா சொல்லியா?
ஒரு
பாப்பா சொல்லு. ஒரு தண்ணி எடுக்குமா அதுல? தண்ணி
எப்படி கொலை
பொங்குது பாரு, அப்படியே எடு. நீ பொங்கு பாரு.
சும்மா சாப்பாடு செய்ய வேண்டியது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சாப்பாடு செய்ய வேண்டியது.
அங்க எடுங்க.
ம்.
ரெண்டு வாய் தான் இருக்கு.
அது போட போட கொதி நிற்கும்.
ஒரு வாய், ஒரு வாய் சரியா?
ஒரு வாய் தரியா?
போடுமா.
ஒரு வாய் தரியா?
சாப்பிடணும்னு சொல்லு.
சாப்பிடணும்.
சரி.
உங்க அம்மா வாய் வேணுமா? உங்க அப்பா வாய் வேணுமா? போடு போடு.
ம்.
நீ போட, நான் கிண்ட.
கொண்டாப்பா கொண்டாப்பா.
ம்.
அதுதான் நான் இப்ப கேட்கலாம்னு வந்தேன்.
கூட போட்டுமா.
நெய்யை ஊற்றணும்.
நெய்யை கிண்டிட்டு
வச்சிருக்கியா? அதை கிண்டிட்டு அப்புறமேட்டு ஊற்றணுமா நெய்? ஆ,
விடு விடு, சிந்திடக்கூடாது.
நெய் நெய் நீ வச்சிருக்கியா? ரைட். இரு இரு, இப்போ ஊற்ற வேணாம்.
விடு விடு விடு.
ஆ, ஊற்றுமா, நெய் ஊற்றுமா. ஆ.
கொஞ்சம் ஊத்துற மாதிரி. அவ்வளவுதான்.
வெத்தலை பாக்கு இல்லையா?
வெத்தலை பாக்கு.
தேவை அந்த அறுவை எடுத்துட்டு வா. நான் தாரேன் சொல்லிடு. ஆ, அப்படி சொல்லு, நான் தாரேன் சொல்லிடு.
இந்தப்பா.
சாமி கும்பிட்றியா? சரி.
இலை கொண்டுட்டாங்கடா.
ஏய்.
வாய் இருந்தா வாழும் முதல்ல, வாய் இல்லாட்டி வந்துடும் முதல்ல.
ஏன் பாப்பா?
சொன்னதை சொல்லு.
யாரு எந்த ஊருன்னு கேட்டு வந்துடும்.
இல்ல, சொன்னதை சொல்ற கிடிப்புல.
இலை கூட தாங்கடா இருந்து.
அப்படி இருந்தா உடைச்சிடும்.
அது காட்டுட்டோம். அவ கையை பிடிச்சி நீயே காட்டி விடு.
பார்த்து.
அவ கையை பிடிச்சி நீயே காட்டி விடு இப்படி.
அதுவா அதெல்லாம் காட்டிடும்.
அங்கே நான் சாமி கும்பிடும்போது.
அந்த உங்க அம்மாக்கு அந்த பெட்டி அந்த போட்டோக்கு ரெண்டு சுத்து சுத்திட்டு இங்க பிள்ளையாருக்கு வந்து ரெண்டு சுத்து சுத்திட்டு.
காமிச்சிடா, சாமி கும்பிட்றா.
வெட்டில வச்சிடாத, அப்பா வெட்டில வச்சிடாத. ஏய், பார்த்து பார்த்து அப்பா வீட்டுக்கு அப்பா வேட்டிக்கு போகுது பாரு, பார்த்து.
அழகா உடைஞ்சிருக்குடா.
நல்லா உடஞ்சிருச்சு.
சரி. இல்ல இல்ல, ஐயோ. ப்ளே பண்ண கேக்குதுடா.
சாமி நல்லா படிக்கணும்.
பாப்பா.
நல்லா சாப்பிடணும், படிக்கணும்.
இதெல்லாம் கும்பிடுங்க.
சரி.
என்ன பாக்குற அங்க ஐயா?
ஆமா, இங்கதான் போய் நின்னுட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு.
நான் எடுத்துட்டு போயிருக்கேன்.
நீ அப்படியே தூண்டுதான் இல்லைங்க. நீளம் வந்தீங்கன்னா
விழா வெட்டி என்ன பார்த்தேன்.
எல்லாரும் விழாவாங்க.
ஏ அது பிடிச்சிட்டே இருங்க, அது நேரம் ஆயிடும்.
வச்சாச்சுல.
ஆமா, நீங்க
கும்பிட்டு நீர் வளவி சாமிக்கு காமிச்சு விட்டோம். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
கும்பிடுமா?
சூரிய நமஸ்காரம்.
வாடா பாப்பா.
தட்டுப்பொடி பக்கத்துல.
எப்படிடா காட்டணும்?
அப்படித்தான் அந்த மாதிரி கட்டுற கை போகுது கண்ணால.
தட்டோட பாப்பா நீயும் போற.
அவகிட்ட கொடு அந்த டம்ளர், அவளும் கொஞ்சம் இப்படி இறக்கி.
செய், நேரா சும்மா செய். சும்மா செய், இந்தா.
பூரி அடிச்சு இட்டு செய்யறா, இட்டு செய், நீர் வளம்.
சரி, விட்டுரு விட்டுரு.
அட்டு செய்யற. ரெண்டு பேரும் சேர்ந்து அதை எடுத்து இந்த தீபாரத்தனை மேல காட்டு.
போடா கையை விட்டு.
சூரியனுக்கு காட்டுங்க, சூரியனுக்கு.
கட்டியாச்சு. இந்தா, தொட்டு கும்பிடு. வச்சிரு. சுடுவோம். சரி, இந்தா, இங்கே தொட்டு.
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
சுட்டுறாம. இங்க காட்டு. இந்தாண்ணே.
அதான் பெரியவங்க எல்லாரும்.
நீ தானே பண்ண, நீ தானே குடும்பம். அரசி மகாராணி, அரசி மகாராணி.
துண்ணூறு மட்டும் தொட்டுக்கோ.
போடுதா? பொங்கல் சிறப்பா முடிஞ்சுச்சு. நீ சாப்பிடணுமா? ஓடிட்டு.
எல்லாம் கும்பிட சொல்லு.
நல்லா கும்பிட்டாச்சு. இதுக்குன்னு இதை வேற வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆமா.
பரவாயில்லையே. கொம்பேறு மூக்கம் போய் அதில் உட்காந்து தாங்கடா.
உனக்கு வைக்கவாடா? பாப்பாக்கு இல்லாம எப்படி? என்னடா சுற்றும்.
இந்தாங்க அத்தை, இந்த சும்மா இந்த பனியன்.
தாத்தா வர்றாரு, தாத்தா போற எல்லாரும் உட்கார சொல்லி. நீங்க அப்படி தள்ளி உட்காந்துக்கிட்டே உட்காந்து.
எங்க ஒண்ணுமே தொடவே இல்லை அதுல. இந்த சும்மா இந்த இப்படி இப்படி.
இங்க பாரு, இப்படி வலிச்சு சாப்பிடணுமா?
சாப்பிட வராங்க.
உடல வாயில ஆ வச்சு பாரு. ஆ வச்சு பாப்பா பாப்பா இதோட தொட்டு பிசு பிசுன்னு இருக்கு. சாப்பிடு.
நாங்களாம் போய் சும்மா ஃபுல்லாக ஏறிக்கிறோம்.
இல்ல, எங்க சின்ன ஃபுல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு பொங்கல்.
பொங்கல்.
பொங்கல் நல்லா இருக்குடாப்பா? நல்லா இருக்கா? சாப்பிட்டு எடுத்து சொல்லுங்க, சூப்பரா இருக்கு பொங்கல்.
ம்.
அவ்வளவுதான்.
கோபால் தண்ணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.